ஓம் சாந்தி. நான் சதா அகண்ட ராஜ்யத்திற்கு தகுதியான ஆத்மா. நான் அனுபவமூர்த்தி ஆத்மா. நான் ஃபைனாக மற்றும் ரிஃபைனாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற ஆடையிலிருந்து நான் விடுபட்டு பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள தனது ராஜகுமாரன் அன்பான குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். பரமாத்மாவின் இந்த அன்பு மிக குறைந்த குழந்தைகளுக்கு தான் பிராப்தியாக கிடைக்கின்றது. ராஜயோகி என்றால் ராஜா குழந்தை. நிகழ்காலத்திலும் ராஜாவாக இருக்கிறீர்கள், எதிர்காலத்திலும் ராஜாவாக ஆவீர்கள். தனது இரட்டை ராஜ்ய பதவியை அனுபவம் செய்கிறீர்கள்தானே? நான் ராஜாவாக இருக்கிறேனா என்று தன்னை பாருங்கள். சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறேனா? ஒவ்வொரு ராஜ்ய வேலைக்காரர்கள் உங்களது கட்டளைப்படி காரியம் செய்து கொண்டிருக்கிறதா? ராஜாவின் சிறப்பம்சம் என்ன என்பதை அறிவீர்கள்தானே? ஆளுமை சக்தி மற்றும் கட்டுப்படுத்தும் சக்தி உங்களிடம் இருக்கின்றதா?
ராஜ்ய வேலைக்காரர்கள் சதா கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டிருக்கிறதா என்று தன்னை கேளுங்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். பாப்தாதா பாக்கியவான் குழந்தைகளாகிய உங்களுக்கு சைகை கொடுக்கின்றார். பயப்படாதீர்கள். மாயாவின் வலையை புரிந்து கொள்ளுங்கள். சோம்பல் மற்றும் வீணானவை இந்த இரண்டு விஷயங்களில் விசேஷ கவனம் செலுத்துங்கள். தந்தையின் துணையின் அனுபவம், இணைந்த ரூபத்தின் அனுபவத்தை வெளிப்படுத்துங்கள். சர்வசக்திவானின் சக்தியை வெளிப்படையான ரூபத்தில் அனுபவம் செய்யுங்கள். பரமாத்மா எங்கும் நிறைந்திருக்கிறார் எனில் பரமாத்மா குணங்கள் அனுபவம் ஆக வேண்டும். தனது வாழ்க்கை என்ற அகராதியிலிருந்து சம்டைம் மற்றும் சம்திங் என்ற வார்த்தையை நீக்கிவிடுங்கள். தைரியம் இருக்கும் இடத்தில் பாப்தாதாவின் உதவி இருக்கவே செய்கின்றது. மனம் இந்த சூட்சம சக்தி கட்டுப்பாட்டில் வர வேண்டும். நில் என்று கட்டளையிட்டதும் நின்றுவிட வேண்டும். சேவை பற்றி யோசிக்க வேண்டும் என்றதும் சேவையில் ஈடுபட வேண்டும். பரந்தாமத்திற்கு செல் என்றதும் பரந்தாமத்திற்கு சென்றுவிட வேண்டும். சூட்சம வதனத்திற்கு செல் என்றதும் வினாடியில் சென்றுவிட வேண்டும். ஆகவே இப்போது இந்த சக்தியை அதிகப்படுத்துங்கள். சிறிய சிறிய சன்ஸ்காரங்களில் யுத்தத்தில் நேரத்தை வீணாக்காதீர்கள்.
யோசிக்கக்கூடாது, செய்யக்கூடாது, பேசக்கூடாது. நிறுத்து என்றதும் நிறுத்திவிட வேண்டும். இது கர்மாதீத் நிலை அடைவதற்கான விதியாகும். இப்போது கர்மாதீத் நிலை அடைந்தே தீர வேண்டும். ஆகவே இப்பொழுது தனது ராஜ்யத்தை நல்ல முறையில் கவனியுங்கள். ஒரே நேரத்தில் மனம் சக்திசாலி, வார்த்தை சக்திசாலி, சம்பந்தம் தொடர்பு சக்திசாலி, நடத்தை மற்றும் முகம். ஒரே நேரத்தில் மூன்று சேவையும் மிக வேகமான ரிசல்ட்டை வெளிப்படுத்தும். ஆகையால் கட்டுப்படுத்தும் சக்தியை விசேஷமாக அதிகப்படுத்துங்கள். சங்கல்பம், நேரம், சன்ஸ்காரம் அனைத்தும் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். நீங்கள் ராஜாக்கள். எப்போது வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எங்கு வேண்டுமோ, எவ்வளவு காலம் வேண்டுமோ அவ்வாறு மனம் புத்தியை சட்டம் மற்றும் ஒழுங்கில் வைத்திருக்க வேண்டும். எனவே சுயராஜ்ய அதிகாரிகள் தனது ராஜ்யத்தை சதா பிரத்யக்ஷ சுரூபத்தில் கொண்டு வாருங்கள். நீங்கள் சுத்தமான உள்ளம் உடையவர்களாக இருக்கிறீர்கள். சுத்தமான உள்ளம் உடையவர்களுக்கு பாப்தாதாவின் உதவி கிடைக்கும். நல்லது என்று கூறி பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். பாப்தாதா என் தலைமீது கை வைத்து இப்பொழுது வரதானங்களை வழங்குகின்றார்.
சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா சதா அகண்ட ராஜ்யத்திற்கு தகுதியான ஆத்மா சதா தந்தைக்கு சமம் கர்மாதி நிலை அடையக்கூடிய ஆத்மா தந்தையை பின்பற்றக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆத்மா சதா ஒருவருக்கு ஒருவர் சுப பாவனை சுப விருப்பம் என்ற சகயோகம் கொடுக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆத்மா தடை செய்பவர்களை ஆசிரியர் என்று புரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவி மூர்த்தி ஆத்மா புகார் கோப்புகளை அழித்து நல்லவர்களாக மற்றும் செம்மையானவர்களாக ஆகக்கூடிய ஆத்மா தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.